கசப்பான உண்மைகள். உடன் பிறந்த சகோதரனோ சகோதரியோ இனிமேல் நம்மால் ஒரு நையா பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லை என்றால் தானாக விலகி விடுவார்கள், அல்லது நாம் விலக்கப்படுவோம். மருமகளின் பெருமைதான் பெற்ற மகளின் ஒரு சிணுங்கலில், ஒரு சொட்டு கண்ணீரில் கரைந்துவிடும். வயதான பெற்றோர் பெரும்பாலும் வசதியுடன் இருக்கும் மகனிடம் இருக்கவே விரும்புவார்கள். கொட்டி கொடுத்தாலும் அள்ளி அணைத்தாலும் நம் மனைவியோ குழந்தைகளோ ஒரு குறிப்பிட்ட வயதில் எனக்கு அப்படி என்ன செய்து கிழிச்சீங்க என்று கேட்காமல் விடமாட்டார்கள். 40 வயதுக்கு மேல் வாழாமல் இருப்பது உத்தமம். நான் பார்த்தவரை பெரும்பாலான வயதானவர்கள் நாய்படாத பாடுபடுகிறார்கள். உடன் பிறந்த அண்ணன் தம்பியை தவிர வேறு எந்த நபரும் அடுத்த வீட்டு பெண்களை சகோதரிகளாக ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த அக்கா மாதிரி தங்கை மாதிரி எல்லாம் எப்பவுமே நம்பாதீங்க. தோள் கொடுக்கும் உறவுகளை விட காலை வாரும் உறவுகளே அதிகம்.
காசு பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று பண்ணுங்க.
ஒன்று வார்த்தைகளால், இரண்டு செயல்களால்.
பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க.
164. வாழ்க்கையோட சூட்சுமம் புரியும் போது நமக்கு நடக்க முடியாத அளவுக்கு வயசாயிடும். அந்த வயசுல எல்லாம் தெரிஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம நல்லா இருக்கணும்னு எந்த சொந்தக்காரனும் விரும்ப மாட்டான். யோசிச்சு பார்த்தா நாமளும் யாருக்காவது ஒரு சொந்தக்காரனா தான் இருக்கோம்.